குழந்தை: அம்மா, விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம சிலை வச்சிருக்கோம். ஆனா பூஜை முடிஞ்சதும் சிலைய ஆற்றுல கரைச்சிட்டோம்னா விநாயகர் போயிடுவாரா? பாட்டி சிரிச்சு சொன்னாங்க, இல்ல பிள்ளைகளே, விநாயகர் போகவே போக மாட்டார். அவர் நம்ம மனசுக்குள்ள எப்போதும் இருப்பார். ஆனா சிலைய நீர்ல கரைப்பது ஒரு விஞ்ஞான காரணத்துக்காக தான். பாட்டி விளக்கம் கொடுத்தாங்க. விநாயகர் சிலை மண்ணால் தான் செய்யப்படுது. அந்த மண் தண்ணீர்ல கலந்தால் மீண்டும் நிலத்துக்குப் போய் பயிர்கள் வளர உதவுது. மேலும் அந்த மண் தண்ணீரில் உள்ள நுண்ணுயிர்களுக்கு உணவா ஆகுது. இதுதான் இயற்கையின் சுழற்சி. அதனால தான் விநாயகர் சிலையை நீர்ல கரைக்கிறோம். அது விநாயகர் மறைஞ்சிட்டார் என்பதல்ல, அவர் ஆசீர்வாதமா இயற்கையோட கலந்துட்டாருன்னு அர்த்தம். குழந்தை: அப்பா பாட்டி, சிலர் POP சிலை வைப்பாங்களா? அதையும் கரைக்கலாமா? பாட்டி சீரியஸா சொன்னாங்க. அப்போ செய்யக்கூடாது. பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் சிலை கரையவே கரையாது. அது தண்ணீரை கெடுக்கும், மீன்களை கொல்லும், சுற்றுச்சூழலை அழிக்கும். அதனால தான் நாம் எல்லோரும் ஈகோ ஃப்ரெண்ட்லி Clay Ganesha மட்டும்தான் வைக்கணும். குழந்தை சந்தோஷமா சொன்னது, சரி பாட்டி, இனிமேல் நாம மண் விநாயகர் மட்டும்தான் வைப்போம். இயற்கையை காப்பதுதான் விநாயகருக்கு நம்மிடமிருந்து கிடைக்கும் உண்மையான பூஜை.